சார் சார், என் நம்பர் வேணாம் சார்.
தம்பி யாருன்னு தெரியுமா?
அவன் ஒரு காலத்தில் என் கூட தான் படித்தான் சார். அவன் நல்லா படிப்பான், நான் அப்போ நல்லா படிக்க மாட்டேன். அதான் அவன் இப்போ போதைக்கு அடிமை ஆகிட்டான். நான் இப்போ நல்லா ஐடி வேலை பார்க்கேன்.
சரி தம்பி, பார்த்து போயிட்டா. உன் கூட படிச்சவன் எப்படி இருக்கா, நீ எப்படி இருக்க?
தொட்டேன் கெட்டேன்.
சரி தம்பி, பார்த்து வீட்டு போயிட்டா.
2 மணி நேரத்துக்கு பிறகு.
என்ன மாப்பிள்ள, லைட்டா வயிற வலிக்க.
லைட்டா குடி, சரியா போகும்.
ஐயோ, வலிக்கு மாப்பிள்ள, வலிக்குதே மாப்பிள்ள, காப்பாத்து மாப்பிள்ள.
ஐயா காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
தம்பி என்னாச்சு தம்பி?
சார் போன் அடிங்க, போன் அடிங்க sir. Doctor, hello hello doctor, இங்க ஒருத்தங்க ரத்தம் வந்து எடுத்தாங்க, டக்குன்னு வாங்களே. டாக்டர் இவங்க தான் டாக்டர்.
ஐயா காப்பாத்துங்க காப்பாத்துங்க, எப்படியா காப்பாத்துங்க.
கொஞ்சம் வலி.
போலீஸ் இவங்க செத்துட்டாங்க.
அப்படியா டாக்டர்? சரி டாக்டர்.
ஐயோ செத்துட்டானா செத்துட்டானா? ஐயா நானும் குடிச்சிருக்கேன், எனக்கு என்ன ஆகுமா? எனக்கு பயமா இருக்கேன், நான் வாழணுமே வாழணுமே, என்னைய பாருங்க டாக்டர்.
இங்க காமிங்க கைய. இனிமே குடிக்காதீங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கொடுக்க மாத்திரை மருந்து கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். காய்கறிகள் எல்லாம் சாப்பிடணும், சரியா? போதை குடிக்கக்கூடாது, சரியா? குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு தான் கேடு.
பாத்தீங்களா, இப்படி உலகத்துல பல பேர் அழிஞ்சு போறாங்க. உங்க வீட்டுல அப்பா, அண்ணன், பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க யாரும் குடிச்சாங்கன்னா சொல்லுங்க. போதையை ஒழிப்போம், பாதையை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.